நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த லைக் பட்டனையுமே தட்டி விட்ருங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான கிராஸ் ப்ரீடான மாடுங்க. மாடு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவை திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 12 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாங்கிறத மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. தலையீத்து மாடுங்க. 6 பல் போட்டிருக்குதுங்க. கன்று போட ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 47,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதிகளிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பகுதிகளில் அருகாமையில் விற்பனைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றும் உடைய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.